ஹாய் காய்ஸ், நீங்கள் உங்கள் வீட்டில் மாடி தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்பிகே அப்படின்னா என்ன அப்படின்றது. நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து செடிகளுக்கு தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. இந்த ஊட்டச்சத்து உங்கள் செடியில் நிறைய இருந்துச்சு அப்படின்னா உங்கள் தோட்டத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. உங்கள் தோட்டம் நல்லா செழிப்பாக இருக்கும். இப்போ பேஞ்ச கண்டினியூஸான மழையினால் நம்ம தோட்டத்தில் இருந்த நிறைய ஊட்டச்சத்துக்கள், நம்ம செடிக்கான தேவையான நிறைய ஊட்டச்சத்துக்கள் நம்மளோட செடியிலேருந்து, நம்ம செடி வச்சுருக்க தொட்டிலேருந்து அடிச்சுட்டு போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம உரம் கொடுக்கறதுக்கான சரியான டைமிங். உங்கள் தோட்டத்தில் நீங்கள் இந்த சத்து குறைபாடை எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் செடிகள் வந்து பார்க்க வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் போன் மீல் நிச்சயமாக கொடுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா போன் மீல் மட்டும்தான் இருக்கிறதுலே நான் வெஜிடேரியன். ஸோ இது மட்டும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் செடிகள் அந்தளவுக்கு நல்லா வளரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூடவே நீங்கள் வாழைப்பழத்தோல், அப்புறம் வீட்டில் இருக்க தேவையில்லாத கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் நீங்கள் வந்து செடிகளுக்கு பயன்படுத்துறது மூலிமா பொட்டாசியமும் பாஸ்பரஸும் கிடச்சிரும். நைட்ரஜன் வந்து ஒன்லி ஃபார் அனிமலோட கழிவில் மட்டும்தான் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போன் மீல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீனோட கழிவு, ஸோ இந்த மாதிரி இதில் தான் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பெட்டராக பார்த்திங்கன்னா இந்த போன் மீலை பயன்படுத்தலாம். இது வந்து நேச்சுரல் உரம் அப்படின்றதுனால நம்ம இதை வந்து ஒரு அளவுலாம் இல்லை, நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டாலும் சரி, இல்லை 2 ஸ்பூன் போட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி கொட்டி விட்டாலும் சரி, அந்தளவுக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காது. நல்லபடியாக செடி வளரும். ஸோ இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக இந்த உரத்தை நீங்கள் கொடுத்தே ஆகணும். அப்போ தான் உங்களோட செடிகள் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் நல்லபடியாக காய்ச்சி நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கும். இந்த மாதிரி உங்கள் செடியை சுற்றிலும் கொட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்கள் செடி நல்லாவே வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இதோட அப்டேட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்கள் செடிக்கு என்ன உரம் பயன்படுத்துறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போட்டு விட்ருங்க. Thank you friends.